அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சனியுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். லாபஸ்தானத்திற்கு ராசிக்கு சகாயமானவராக சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனினுடைய இந்த மாறுதல் நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் வித்யாகாரகரான புதன் சமகிரகமாகவும் அதே சமயம் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் விரயத்தில் வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க மிக சிறந்த மாறுதலை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. எனவேதான் வித்யாகாரகரான புதன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் அமர்வது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாகவே ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சகாயாதிபதியும் ரூண ரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக திகழ்கிறார். அவர் மிக வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு சனியுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் விரயத்தில் இருந்து இந்த தருணத்தில் லாபத்தில் நுழைந்திருப்பதால் சூழ்நிலையில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருங்க. விரும்பியபடியே லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் தானாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது பொதுவாக வித்யாகாரகரான புதன் அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எண், கணிதம், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் இந்த வேளையில் அவர் பின்னோக்கி நகர்ந்து லாபஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து இந்த தருணத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் வருமானம் ஒரே சீராக அமையும். தேவையற்ற வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்துல தீய பலன்கள் உறுதியாகவே குறையும். நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சுப செலவுகளும் சுப நிகழ்வுகளும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்த மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் பயணங்களை மேற்கொண்டாலும் அந்த பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. லாபஸ்தானமாகிய பதினோன்றில் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆன்மீக சிந்தனை சற்று அதிகரிப்பதோடு ஆன்மீக நாட்டங்களையும் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் நல்ல தர்ம காரியங்கள் பலவற்றில் ஈடுபடுவதற்கான யோகமும் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான உடல்நல பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதால் நினைப்பதை காட்டிலும் சிறு முயற்சியிலே மிக கடினம் என்று நினைத்த விஷயங்களை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களது வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக நுணுக்கமாக சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல் பெண்மணிகளுக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிர்த்து முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல யோகம் வலுவாக பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேசராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்த சூழலில் நீ சற்று சிந்தித்து சிறப்பாக செயல்படுவதற்கான யோகமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனியுடன் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் இணைந்திருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, அலுவலக சூழல் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது புதிய முயற்சிக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதோடு மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அலுவலக சூழலும் வேலை சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக அமையும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைக்கும்.
தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் மிகுந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். இந்த தருணத்தில் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் சந்தை நிலவரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். தொழிலை வியாபாரத்தை நவீனமயப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனும் உச்சத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக லாபஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய சனி மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் திரைப்படத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் உறுதியாக இந்த தருணத்தில் உண்டு. வித்யாகரகரான புதன் கல்வியில் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு விரும்பிய உயர்கல்வி சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.